சில ஜென்மங்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைவ் போடுறோன்னு வச்சுங்களேன், நல்ல பிள்ளை மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம பிடிக்கலனா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்படியே வெளியிலேருந்து வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே கொஞ்சம் நல்ல பிள்ளை மாதிரி ரொம்ப யோக்கிய மாதிரி நம்மக்கிட்ட பழகி ஃபோன் நம்பர் கொடுத்து பேசுவாங்க. நம்ம தான் ஒரு குறுமுட்டை இல்லையா, எல்லாத்தையும் நம்பி நாசமாக போகிற ஜென்மம் இல்லையா. நம்மளும் பேசி பழகணும்னு வச்சுங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய புத்தியை நம்மக்கிட்ட காமிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், செருப்பை எடுத்து அவங்க மூஞ்சில் அடிப்போம் இல்லையா. உடனே நம்ம மேலே அவங்க கோவம் வந்து என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு பத்து ஐடி ஓப்பன் பண்ணுவாங்க. பத்து ஐடி ஓப்பன் பண்ணி, எல்லாம் ஒரிஜினல் கிடையாது, எல்லாம் டூப்ளிகேட் ஐடி ஓப்பன் பண்ணி நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி கழுவி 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 நான் துணி துவைச்சதை ஊற்றுறேன் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றுவாங்க. ஊற்றி அவங்க அவங்களே கேவலப்படுத்திப்பாங்க. இப்போ பேரை மட்டும்தான் சொல்லலை, நான் இப்போ எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், அந்த ஜென்மங்களுக்கு புரியும் இல்லையா. என் லைவுக்கு வந்து என்கிட்ட பழகி பேசி இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் தெரியும் இல்லையா இவ யாரோ சொல்கிறான்னு. ம் நான் என்ன சொல்கிறேன்னாடா, உன்னை பெத்தது ஒரு பொம்பளை, உன் கூட குடும்பம் பண்ணுறவ ஒரு பொம்பளை, சரியா? நீ பெக்க போகிற புள்ள பெத்திருக்கியோ பெக்க போறியோ அது என்னன்னு தெரியல, ஆக மொத்தம் அதுவும் ஒரு பொம்பளை. ஏன்னா அப்படி இருக்கிறப்ப உன் கூடயும் பிறந்திருப்பாங்க சிலர். பொம்பளையா என்ன கர்மமோ தெரியல. ஏண்டா நாதாரி நாயே, ஒருத்தவங்க பிடிக்கலன்னு வச்சுக்கேன், பேசுகிறோமா பழகுறோமா, பிடிக்கலையா பாலிசா ஒதுங்கிக்கணும்டா. அதுதான்டா ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த புள்ள, சரியா? இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பெத்த தாய்க்கு நம்ம வந்துட்டு செய்யறது என்ன தெரியுமா, அவங்களுடைய பேரை காவந்து பண்ணுறது மட்டும்தான். பெற்றவங்க பேரை காவந்து பண்ணுறது மட்டும்தான் ஒரு பிள்ளையோட ஃபஸ்ட்டு ஒரு இது கட்டளை, சரியா? அவங்கள வந்து தலை குனியாத பார்த்துக்கணும். ஆனால் நீங்கள் போடுற கமெண்டில் அவங்க அம்மா, அவங்க அக்கா, தங்கச்சி எல்லாரையும் இழுத்து இழுத்து கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் கேவலப்படுத்துகிறாங்களேடா நாயே. அவங்களுக்கு அந்த அசிங்கம் போகுதுல, நீங்கள் பண்ணுற தப்புனால அவங்க தலை குனிகிற அளவுக்கு ஒரு கேவலம் ஆகுதுல்லடா நாயே. உங்களுக்கெல்லாம் என்ன சாப்பாடு தானே சாப்பிட்றீங்க? அவங்க அம்மா, அவங்க அக்கா, தங்கச்சியெல்லாம் சமைச்சு போட்டதும் பொண்டாட்டியெல்லாம் சாப்பாடு தானே, இல்லை வேறு ஏதோ சாப்பிட்றீங்களா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் மான வெக்கம் இருக்காது? ம் அப்புறம் என்ன நொக்கான்னு ஒரு கமாண்ட்டு. ஆ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எச்சல்ல, அந்த எச்ச புத்தியை கொண்டு வந்து எங்கள்கிட்ட காமிச்சு பாவம் வயசானவங்க அவங்க அப்பா அம்மா அவங்களெல்லாம் திட்டு வாங்க வைக்காதீங்க, சரியா? அது எனக்கு கோவம் வந்ததுன்னு வச்சுக்கேன், இந்த வீடியோலாம் கூட ஒரு அளவுக்கு கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறேன், ரொம்ப பேசுவேன்டா. ஏன்டா பொட்ட நாயே, ஆ ரொம்ப பேசுவேன். அதனால் என்ன பண்ணுறேன்னா, நீ தில்லு உள்ள ஆம்பளைன்னு வச்சுக்கேன், ஒரிஜினலில் வா, மோதி பார்க்கலாம் வா. ஆ நான் ஏற்கனவே அட்ரஸ்லாம் போட்டு வீடியோ போட்டு வச்சுருக்கேன். ஒரிஜினலாக மோதி ஒரிஜினலாக வா. ம் பிடுங்க கூட முடியாது உன்னெல்லாம் நாயே. நீ வந்துட்டு ஒரு ஐடியை ஓப்பன் பண்ணி இந்த யூடியூப்பில் தான் நீ வந்து பிடுங்கலாம், வேறு ஒன்றும் வந்து நேராலாம் பிடுங்க முடியாதுடா நாயே. ம் ஆளையும் இதையும் பாரு, நீலாம் ஒரு ஆளு மயிருன்னு நான்லாம் உன்னை மதிக்கவே மாட்டேன். ம் உனக்கு சப்போஸ் வந்துட்டு பொறாமையாக இருந்ததுன்னா உலக்க இருக்கும்ல, உலக்கன்னு தெரியும், கேள்விப்பட்டிருக்கியா? அதை போட்டு குத்திக்க, புரியுதா? நான்லாம் எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னு வச்சுக்கேன், அவங்கெல்லாம் தூக்கி போட்டுருவேன். எச்சக்கலை நாயே, நான்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் எனக்கு ஒருத்தன் பிடிக்கலன்னா. எதுக்குடா எச்சங்களை நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பிடிச்சா ஒருத்தர்கிட்ட பேசணும் பழகணும், பிடிக்கலன்னு வச்சுக்கேன் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்டா நாதாரி நாயே. ஒரு தாய்க்கு ஒரு தகப்பனுக்கு பிறந்த பிள்ளையா இருந்தா இனிமே என் பக்கம் வராதீங்க, சரியா? இல்லைன்னு வச்சுக்கேன், உங்களெல்லாம் கழுவி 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 கழுவி, எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, மாடு மூத்திரத்தை பேஞ்சுதுன்னு வச்சுக்கேன், எடுத்து மொண்டு கொண்டு வந்து உன் வாயிலையும் மூக்குலையும் ஊற்றுவேன், புரியுதா? நான் என்ன சொல்கிறேன்னா, இதோட மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு, சரியா? ஓடி போய்.